இப்போ இந்த பிரச்சனைகளை எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதோடைய சொல்யூஷன் அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு காய்கறிகளும் பழங்களும் சாப்பிட்றதுல இதில் பெரிய ஒரு நன்மை இருக்குங்க. என்ன அப்படிங்கிறது பார்த்தோம்னா, காய்கறிகள்லையும் பழங்கள்லையும் வந்துட்டு நமக்கு ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸும் இருக்குங்க. இப்போ ஆன்டி ஆக்சிடென்ட் என்ன அப்படின்னா ஃப்ரீ ரேடிக்கலை குறைக்கக்கூடியது. ஆன்டி இன்ஃப்ளமேஷன் அப்படின்னா நம்மளுடைய உடம்புல வந்து இன்ஃப்ளமேஷன் வர்றதை கம்மி பண்ணக்கூடியது. ஒரு லெவலுக்கு மேலே இன்ஃப்ளமேஷன் வந்துச்சு அப்படின்னா தான் நமக்கு வியாதி ஆகுது. அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து அதை சரி பண்ணிட்டோம், அதுக்குண்டான காரணத்தை குறைச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு இன்ஃப்ளமேஷன்லேருந்து விடுதலை கிடைச்சிருங்க. இந்த ப்ராப்பர்ட்டிஸ் நமக்கு வந்து நம்மளுடைய செரிமானத்தை சரி பண்ணிடுது. அதுவும் இல்லாமல் செரிமானத்துக்கு தேவையான செல்ஸை வந்து டேமேஜ் பண்ணுறதுலேருந்து தடுத்துருது. அடுத்ததாக நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்திக்கு தேவையான செல்ஸை பாதுகாக்குது. அப்புறம் நம்ம பார்த்த ஸ்கின்ஸ், நரம்பு மண்டலம், இருதய ஆரோக்கியம், கடைசியாக நம்ம முதல்ல பார்த்த கேன்சர் பிரச்சனைங்க.
இதுக்கடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய எல்லா பழங்கள்லையும் காய்கறிலையும் ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டியும் இருக்குங்க, ஆன்டி இன்ஃப்ளமேஷன் எஃபெக்ட்டும் இருக்குங்க. இப்போ நம்ம என்னென்ன வியாதிக்கு என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் தேவைப்படுது, அந்த ஊட்டச்சத்துக்கள் எந்தெந்த பழங்கள்லேருந்து கிடைக்குது, காய்கறிகள்லேருந்து கிடைக்குது அப்படிங்கிறத பார்க்கலாங்க.
மஞ்சள் பற்றின நன்மைகளெல்லாம் நமக்கு ரொம்பவுமே நல்லா தெரியுங்க. மஞ்சள் எவ்வளோ நல்லது அப்படின்ட்டு. மஞ்சள் கூட குருமிளகும் மஞ்சள் கூட தேங்காய் எண்ணெயும் சேர்ந்த மாதிரி நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா மஞ்சள் இருக்கிற நன்மைகள் இன்னும் அதிகமாக நம்மளுடைய உடம்புல வேலை செய்யுங்க. டிஎன்ஏ ஆர்என்ஏவை பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கு பாஸ்பரஸ் ரொம்பவுமே உதவியாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் செல் மெட்டபாலிசம் அப்போ ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் கம்மியாக ப்ரொடியூஸ் ஆகிறதுக்கும் பாஸ்பரஸ் ரொம்ப உதவியாக இருக்குங்க. மெட்டபாலிசம் கரெக்டான முறையில் நடக்கிறதுக்கும் உதவியாக இருக்குங்க. செல் டிவிஷன் ஆகும்போது கரெக்டான அளவில் செல் டிவைட் ஆகிறதுக்கும், செல் டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா அதை நல்லபடியாக ரெக்கவர் பண்ணுறதுக்கும் பாஸ்பரஸ் ரொம்பவுமே உதவியாக இருக்குங்க. செலினியமில் கொலாரெட்டிக் கேன்சர், லங் கேன்சரை தடுக்கிறதுக்கு உண்டான தேவையான விஷயங்கள் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. இந்த கொஞ்ச நேரத்தில் நம்ம சில பயனுள்ள விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோங்க. அது நம்மளுடைய வாழ்க்கையில் பயன்படுத்துவோம்னு நம்புவோம். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. Let's see again.